Hi friends, welcome to JSJ JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோவில் சிட்டுக்குருவியை பற்றி தான் ஒரு 20 வரிகள் பார்க்க போகிறோம். 20 பாயிண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் கட்டுரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பேச்சு போட்டி கட்டுரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி 1 2 3 பாயிண்ட்ஸ் போட்டு பாயிண்ட் வைஸாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் இது மாதிரி எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவி உலகின் பெரும்பாலான பகுதிகளில் காணப்படும் ஒரு சிறிய பறவை ஆகும். சிட்டுக்குருவியானது முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் பறவைகளில் ஒன்றாக காணப்படுகிறது. சிட்டுக்குருவி வீட்டுக்குருவி, ஊர்க்குருவி, அடைக்கலாங்குருவி என்றும் அழைக்கப்படும். உலக சிட்டுக்குருவிகள் நாள் ஆண்டுதோறும் மார்ச் 20ஆம் நாள் கொண்டாடப்படுகின்றது. சிட்டுக்குருவிகள் மணிக்கு சுமார் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கின்றன. சிட்டுக்குருவியில் 25 இனங்கள் இருக்கின்றன. இதன் பூர்வீகம் ஐரோப்பா, மத்திய தரைக்கடல் பகுதிகள் மற்றும் பெரும் பகுதியாக ஆசியாவும் இருக்கின்றன. சிட்டுக்குருவிகள் சாம்பல், பழுப்பு, மங்கலான வெள்ளை போன்ற நிறங்களில் காணப்படும். பெண் சிட்டுக்குருவிகள் ஆண் சிட்டுக்குருவிகளின் நிறத்தில் இருந்து சற்று வேறுபட்டு காணப்படும். சிட்டுக்குருவியின் முட்டைகள் பச்சை கலந்த வெள்ளை நிறத்தில் இருக்கும். டெல்லி அரசு சிட்டுக்குருவியை தங்கள் மாநில பறவையாக அறிவித்துள்ளது. சிட்டுக்குருவியில் ஆண் பறவைதான் கூடு கட்டும். சிட்டுக்குருவிகளின் வாழ்நாள் சுமார் 13 ஆண்டுகள் ஆகும். சிட்டுக்குருவிகள் சிறுதானியங்கள், கோதுமை மற்றும் களைகளின் விதைகளையே பெரும்பாலும் சாப்பிடுகின்றன. பொதுவாக பூச்சிகள் போன்ற சிறிய உணவுகளையும் சாப்பிடுகின்றன. முன்பொரு காலத்தில் நகரம் கிராமம் என்று எல்லா இடங்களிலும் காணப்பட்ட இவை தற்போது நகரங்களில் வசிப்பது குறைவாகிவிட்டது. சிட்டுக்குருவிகள் காடுகள், புல்வெளிகள் போன்ற இடங்களில் வாழாது மனித குடியேற்றங்களுடன் இணைந்து காணப்படும். சிட்டுக்குருவிகள் பாலத்துக்கு கீழ், கூரைக்கு கீழ், மரப்பொந்து என்பவற்றிலேயே தன் கூட்டை அமைக்கிறது. இவற்றின் கூடுகள் கிண்ண வடிவில் அமைந்து காணப்படும். சிட்டுக்குருவிகளின் பெண் குருவிகள் ஒரு தடவை 3லிருந்து 5 வரை முட்டைகளை இடும். சிட்டுக்குருவிகள் அதன் முட்டையை 12 முதல் 15 நாட்கள் வரை அடை காக்கிறது. சிட்டுக்குருவிகள் ஒரு நொடிக்கு சுமார் 15 தடவைகள் சிறகடிக்கும். இவை குளிர்காலத்தில் கூட்டமாக ஒரு புதரில் இரவு பொழுதை கழிக்கின்றன. சிட்டுக்குருவிகள் கூட்டமாக இருக்கும்போது அடிக்கடி புழுதி குளியல், தண்ணீர் குளியல் போன்றவற்றின் மூலம் பொழுதை கழிக்கின்றன. நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப்ல சேனல் அவைலபிளா இருக்கு. JSJ Jesy spoken இங்கிலீஷ்னு சர்ச் பண்ணீங்கன்னா சேனல் அவைலபிளா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.